அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. தேர்தல் முடிவு வந்த பிறகு நான் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன், அதாவது இனிமே தினமும் பாயசம் பரிமாறப்படும் அப்படின்னு. I am very sorry, அது முடியவில்லை. ஆனா அதுக்கு காரணம் நான் கிடையாதுங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவரான பிறகு அண்ணன் rahul gandhi அவர்கள் இங்கேயே இருப்பாரு, ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சா இப்பவும் அவர் திடீர் திடீர்னு காணாம போயிடுறாருங்க. அதனால தப்பு என் மேல இல்லை, என்ன குறை சொல்லாதீங்க. அண்ட் இன்றைக்கு வந்து அண்ணன் rahul gandhi அவர்கள் பத்தின விஷயத்தை தான் நம்ம முழுசும் பார்க்க போறோம். ஆனா அதை பாயசம்னு என்னால சொல்ல முடியலைங்க, பாய்சன் மாதிரி இருக்கு. நாடு முழுவதும் நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டிருக்கின்றார் rahul gandhi அவர்கள். அதனுடைய ரெப்பர்கஷன் பத்திலாம் தெரிஞ்சிருக்கும், அதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சில அறிவிப்புகள். முதல் அறிவிப்பு, நாளைக்கு பதிவு இருக்காத நண்பர்களே, ஏன்னா ஒரு கேஸ்ல அப்பீர் ஆக வேண்டியது இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமை பதிவு வெளிவரும், நண்பர்கள் பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது, இன்றைக்கு பேசு தமிழா பேசல காலையில பதினோரு மணிக்கு என்னுடைய இன்டர்வியூ பப்ளிஷ் ஆயிருக்கு. கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது ஆஸ் யூஷுவல் நிறைய நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி துர்கா பிரசாத் அந்த பேட்டி எடுத்த நண்பர், இவர் வந்து இடக்கு முடக்கா கேள்வி கேட்கிறாரு, அவருக்கு எப்படி கேள்வி கேட்கணும்னு தெரியல, இப்படி எல்லாம் பேசலாமா, நீங்க இவருக்கு பேட்டி கொடுத்து டைம் வேஸ்ட் பண்றீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. ஆனா நான் அதை அப்படி பார்க்கல நண்பர்களே. ஏன்னா இந்த மாதிரி எடக்கு முடக்கா கேள்வி கேட்டாதான் அதுக்கு சரியான கவுண்டர் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லாம இப்ப உதாரணத்துக்கு நம்ம தலை தோனி எல்லாருக்கும் பிடிக்குங்க, சரி இல்லை நீங்க கோலி ரசிகரா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க பேட் பண்றாங்கன்னும் போது ஒருத்தர் எதிரணியிலேருந்து பவுலிங் வராரு, ஏ எங்க தலை அங்க பேட்டிங்ல இருக்காரு, நீ பாட்டுக்கு வேகமா போட்டுனுக்கிறேன், மெதுவா அப்படியே பூ மாதிரி பந்து போகணும் இப்படி ஏதாவது சொல்றோமா? எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா போடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க தூக்கி அடிக்க போறாங்க. தோனியா இருந்தா ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்க போறாரு, கோலியா இருந்தா புல் ஷாட் அடிக்க போறாரு, நம்ம கைத்தட்டி ரசிக்க போறோம். அந்த மாதிரி தாங்க. இல்ல இல்ல கேள்வியெல்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கணும் அப்படின்னா அது சரி வராது. அந்த இன்டர்வியூலேயே செந்தில் கவுண்டமணி காமெடி பத்தி சொல்லியிருந்தீங்க. செந்தில் பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து அண்ணே இது என்னன்னு எலுமிச்சம்பழம், இதுக்கு முன்னாடி எலுமிச்சங்கலை, இது என்ன மாம்பழம், இதுக்கு முன்னாடி மாங்காய், உடனே என்ன பண்ணுவார் தேங்காயை கொண்டு வந்து நீட்டுவார், இது என்னன்னு உடனே தேங்காயின்னு திரு திருன்னு முழிப்பாருங்க கவுண்டமணி. இதை நம்ம யாரும் எடக்கு மடக்கா கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகள் வந்தா மட்டும்தான் அந்த அவுட்புட் நல்லா இருக்கும் இல்லையா? இது வந்து இன்டர்வியூக்கும் அதுதான் பொருந்தும். நண்பர்கள் அதை பார்க்காதவங்க அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் நீங்க ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுல ஒரு முக்கியமான அறிவிப்பு, நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் நீங்க பாட்டுக்கு whatsapp Channel னு சொன்னீங்க, அவங்க இன்டர்வியூ அதெல்லாம் வந்து அதில் ஷேர் பண்ணுவோம் லிங்க் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ஆனா ரெகுலரா ஷேர் பண்றதுல போல இருக்கே, எங்களுக்கு நோட்டிபிகேஷனே வரது இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நண்பர் ஒண்டி புலி சொன்னாரு, அதாவது whatsappல வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் நமக்கு மெசேஜ் அனுப்புறார் அப்படின்னு சொன்னா பை டிஃபால்ட் நோட்டிபிகேஷன் வந்துடும், டிங்குன்னு ஒரு சவுண்டு வரும். நாமளா வந்து ஐயய்யா இவனா daily good morning good evening போட்டு சாவடிச்சுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மியூட் பண்ணா மட்டும்தான் நோட்டிபிகேஷன் வராம இருக்கும்.
ஆனா சேனலை பொறுத்த வரைக்கும் whatsappல என்ன பண்ணிட்டாங்க, டிஃபால்ட்டா அந்த நோட்டிபிகேஷனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கிரீன்ல பாருங்க, அந்த ஒரு பெல்லு தெரியும், அதுக்கு குறுக்க ஒரு கோடு தெரியும், பாத்தீங்களா? இதுதான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நீங்க அந்த சேனலை ஓபன் பண்ணிட்டு மேல போயிட்டு அந்த பெல் இருக்குது இல்லையா, அதை ஒரு அமுகு அமுகணும். அப்ப என்ன ஆகும், அந்த குறுக்கு கோடு போயிடுச்சுன்னா நோட்டிபிகேஷன் எனேபிள் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ that ரெகுலரா ஒரு whatsapp message வரா மாதிரி சேனல்ல நம்ம அந்த லிங்கை போஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த whatsapp சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குதுங்க. சில பேர் அது சரியா ஆக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நம்பரும் அதுல கொடுத்துருக்கு. அது நீங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அந்த லிங்க் நாங்கள் அனுப்புறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்றேன், இந்த சேனல்ல யார் ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்றது எனக்கே தெரியாது, அப்புறம் தானே மற்றவங்களுக்கு தெரிய போகுது. Your number is utmost confidential. Right, வழக்கமா வீக்லி பஞ்சில் வந்து ஏராளமான செய்திகளை பார்ப்போம். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும்தான் பார்க்க போறோம். அதனால அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்த்துடலாம் அப்படின்னு இன்றைக்கு ஒரு செய்தி பார்த்தேன். கவிப்பேரரசு vairamuthu அவர்கள், ஆமா கவியரசர் கண்ணதாசன், இவர் கவி பேரரசு அந்த பட்டம் தான் கொடுத்துக்கிறாங்க அவருக்கு. அவருக்கு வந்து முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்க போறதா அந்த செய்திங்க. ஒரு லட்சம் ரூபாய் பண முடிப்பு, பொற்கிழி, பட்டம் இதெல்லாம் கொடுக்க போறதா அந்த செய்தி பார்த்தேன். முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு kalaignar அவர்களை சொல்வாங்க. அப்ப முத்தமிழ் பேரறிஞர் vairamuthu அவர்கள் அப்படின்னு சொன்னா சரி விடுங்க, அது முத்தமிழ் அறிஞர்னு ஆல்ரெடி அவருக்கு கொடுத்துட்டதுனால அதே பட்டத்தை இவருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சு இவருக்கு வந்து முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்கலாம். அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்லாம் நாம கேட்டுட்டு இருக்க முடியுமா? பட்டம் கொடுக்க போறாங்க, சந்தோஷப்படுவோம், கை தட்டுவோம், அவ்வளவுதான். வேற என்ன செய்ய முடியும் நாம? ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போலாம் நண்பர்களே. rahul gandhi அவர்கள் இவர் வந்து நாடு முழுவதும் நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே பேட்டி கொடுக்கும்போது கரசின் ஊத்திக்குது, அப்படியே ஒரு ஸ்பார்க்கு அப்படின்லாம் பேசியிருந்தாருங்க அவரு. அதை வந்து இன்னும் சுகுரா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்வேன். இது வந்து நாடு முழுக்க விஷ வித்துக்களை விதைப்பது அப்படின்னு, எதுன்னா இந்த caste census அப்படின்னு சொல்லிட்டு வராருங்க. நம்ம ஆரம்பத்துல இருந்து இதை பத்தி டீட்டெயிலா பேசிட்டு வரோம். எனக்கு என்ன ஒரே ஒரு ஆசைன்னா, யாராவது ஒருத்தர் அண்ணன் rahul gandhi அவர்களை உட்கார வச்சு caste census இப்படின்னே சொல்லினுக்கிறீங்களே, இந்த caste census எடுத்து என்ன பண்ண போறீங்க எனக்கு சொல்லுங்க. இதை மட்டும் கேட்டா போதுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ மாதிரி இல்லாட்டா கூட பத்திரிகையாளர் சந்திப்புல இதை பத்தின முழு விவரம் சொல்லுங்கன்னு யாராவது கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவர்கள் தான் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தைந்து சதவீதம் இருக்கின்றார்கள். ஆனா அவங்களுக்கு வந்து இந்த பியூரோக்ரஸில எத்தனை பர்சன்ட் ரெப்ரசன்டேஷன் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்போ இதை நீங்க சென்சஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் கூப்பிட்டு அப்போ அவங்கள மொத்தம் எவ்வளவு எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, அதுல ஓபிசி எத்தனை பேர், எஸ்சி எஸ்டி எத்தனை பேர், ஈவன் மைனாரிட்டி எத்தனை பேர், அதர் கம்யூனிட்டி எத்தனை பேர், இந்த டேட்டா கொடுங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு சில வாரங்கள்ல இந்த டேட்டா நமக்கு கிடைச்சிட போகுதுங்க. இதுக்கு எதுக்காக caste census அப்படின்னா அங்கதான் பிரச்சனை வருது. இப்போ கம்யூனிட்டி வைஸ் சென்சஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஓபிசி எத்தனை பேர், எஸ்சி எஸ்டி எத்தனை பேர், ஓசி எத்தனை பேர், இப்படின்ற டேட்டா நமக்கு கிடைக்க போகுது. ஆனா காஸ்ட் சென்சஸ்ன்னு சொல்லும் போது ஒவ்வொரு ஜாதியிலையும் மக்கள் எவ்வளவு இருக்காங்க பர்சன்டேஜ் அப்படின்றதும் இதுல நமக்கு கிடைக்க போகின்றது. இதைத்தான் பீகார்ல எடுத்தாங்க, caste census or caste survey whatever. ஒவ்வொரு ஜாதியிலையும் எத்தனை பேர் இருக்கின்றாங்க, அவங்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையில எத்தனை பர்சன்ட் அப்படின்றதான் அவங்க லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு caste census எடுத்துட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவங்க வந்து லெட்டஸ் ஒரு இருபது பர்சன்ட் இருக்குங்க, ஆனா அவர்களுக்கு வந்து இந்த பியூரோக்ரஸில அரசு வேலைகள் கல்வி இதுல வந்து பத்து பர்சன்ட் தான் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னா அப்ப அவர்களுக்கு இன்னொரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். சரிங்க. இப்போ ஒரு சமூகம் அவங்க வந்து சரி பத்து பர்சன்ட் இருக்காங்க, ஆனா அவங்க வந்து அதிகார வர்க்கத்துல ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்கோ அப்படின்னு சொன்னா அப்ப வேற ஏதோ ஒரு சமூகத்துக்கு அங்க குறைந்திருக்கின்றது அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப அந்த அஞ்சு பர்சன்ட் பேர் எக்ஸஸ் இருக்காங்க, அவங்கள வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லுவீங்களா? இல்ல அவர்களுடைய எண்ணிக்கை அந்த ப்ரப்போர்ஷன் பத்து பர்சன்டா வர வரைக்கும் இனிமே வர ரெக்ரூட்மெண்ட்ல எல்லாம் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை ஜாதியை சார்ந்தவர்களுக்கு அட்மிஷனே கிடையாதுன்னு சொல்ல போறீங்களா? குழப்பமா இருக்குல்ல? இந்த டீட்டெயில் அப்படின்னு நீங்க கேட்டாதாங்க இதுக்கான தெளிவு பிறக்கும். ஆனா இதை பத்திலாம் அண்ணன் rahul gandhi கவலைப்பட மாட்டாரு. ஏன்னா நாட்டை பிளவுபடுத்த வேண்டும், மக்களை பிளவுபடுத்த வேண்டும், ஒருத்தரோட ஒருத்தர் முட்டிக்க வைக்கணும். இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. இப்படி பண்ணியாவது ஆட்சிக்கு வருவோமா அப்படின்னு அவரு தலைகீழ நின்றுட்டு இருக்காருங்க. நான் ஒன்னும் மவுத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோ அப்படின்னு சொல்லலை. இந்த caste census அப்படின்ற விஷயம் உண்மையிலேயே இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும் போது அதுல எவ்வளவு பிரச்சனைகள் வரப்போகின்றது அப்படின்றதுக்கு இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம் இதோ பாருங்க. இதை பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏராளமான பத்திரிகைகள்ல வந்திருக்கிற செய்தி, அதாவது வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இவங்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு எடப்பாடியார் காலத்துல ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. ஆனா அதை ரத்து செஞ்சுட்டாங்க. இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விட வன்னிய சமுதாயத்தினர் அந்த எம்பிசி அந்த இருபது பர்சன்ட் கோட்டால அவங்க கம்பீட் பண்றாங்க இல்லையா, அதிகமான அளவுக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்துக்கான டேட்டா கொடுத்திருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா தெரியும், எம்பிபிஎஸ்ல வந்து பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட், பிஜி மெடிக்கல் அது வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட், பிடிஎஸ் அந்த பல் டாக்டர்னு சொல்றோம் இல்லையா அதுல வந்து பத்து புள்ளி ஏழு, எம்டிஎஸ் பல் டாக்டர்லயே அந்த போஸ்ட் கிராஜுவேட் அது பதினொன்னு புள்ளி ரெண்டு, வெட்டினரி காலேஜஸ் அந்த கால்நடை வைத்தியர் இருக்கு இல்லையா அதுல வந்து பதினாறு புள்ளி ஐந்து பர்சன்ட், கவர்மெண்ட் லா காலேஜஸ்ல பதினொன்னு புள்ளி ஏழு பர்சன்ட், அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில பதினாறு புள்ளி மூணு பர்சன்ட், இந்தியன் மெடிசன் அண்ட் ஹோமியோபதி, அதான் அந்த சித்தா அதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல தான் ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட். அதாவது இந்த டேபிள் படி பார்த்தீங்கன்னா வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்குறாங்க. ஆனா அதை விட அதிகமாக அவங்களுக்கு இந்த அட்மிஷன் எல்லாம் கிடைச்சிருக்கு. இதுல இந்த Indian medicine Siddha and homeo இருக்கு இல்லையா, இதுல மட்டும்தான் நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட், அதாவது இவங்க கேட்கின்ற டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு குறைவாக கிடைத்திருக்கின்றது. இப்போ இதை வந்து திமுக நிர்வாகிகள் நிறைய பேர் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பத்து புள்ளி அஞ்சு கேட்குறீங்க, ஆனா இருபது பர்சன்டா இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு பாருங்க அப்படின்னு. இதைத்தான் சமீபத்துல கூட நான் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓபிசி இப்போ மத்திய அரசு நிறுவனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழு பர்சன்ட் அத்தனை இடங்களுக்கு கம்பீட் பண்றோம். ஆனா அதையே வந்து இந்தந்த சமூகத்துக்கு இவ்வளோ இவ்வளோ அப்படின்னு கொடுத்துட்டா அப்போ அந்த பர்சன்டேஜ் ஆட்டோமேட்டிக்கா குறையுது இல்லையா? இது எத்தனை பேரை பாதிக்கும்னு நம்ம கேட்டிருந்தோம். இப்போ இந்த ஆர்டிஐ ரிப்ளைன்னு சொல்றாங்க, இதுக்கு வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, தேர்ந்தெடுக்கப்பட்ட சில புள்ளி விவரங்களை மட்டும் அரைகுறையாகவும் திரித்தும் வெளியிட்டிருப்பதின் வாயிலாக வன்னியர்களுக்கு இழைத்த துரோகங்களை மறைக்க திமுக அரசு முயற்சிக்கின்றது. எம்பிசி பிரிவு உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இப்போது வரை முப்பத்தைந்து ஆண்டுகளில் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் கிடைத்த பிரதிநிதித்துவம் எவ்வளவு? பொது பிரிவுக்கான முப்பத்தோரு சதவீத இடஒதுக்கீட்டில் ஒவ்வொரு சமூகமும் பெற்ற பிரதிநிதித்துவம் எவ்வளவு என்பது பற்றி தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். முதல்ல இந்த ஆர்டிஐ ரிப்ளைலேயே எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குதுங்க. இப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும், quota seats and O C seats அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓசி அப்படிங்கிறது ஓப்பன் காம்படிஷன். அதுல வந்து இந்த ரிசர்வேஷன் அடிப்படையில அவங்க கொடுக்கறது கிடையாதுங்க. உதாரணத்துக்கு இன்ஜினியரிங் கவுன்சில் எடுத்துட்டீங்கன்னா முதல்ல இந்த ஓப்பன் காம்படிஷன் அந்த அறுபத்தொன்பது முப்பத்தொன்னு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த முப்பத்தோரு பர்சன்ட்டுக்கான அட்மிஷன் தான் முதல்ல நடக்குங்க. மொத்தத்துல டாப் மார்க் வாங்கினவங்க அந்த இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கம்யூனிட்டி அவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு அந்த முப்பத்தோரு பர்சன்ட்ல எல்லாரும் வந்து அட்மிஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா தான் அந்தந்த கம்யூனிட்டி வைஸ் கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடக்கும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்த பலர் இந்த கோட்டா அப்படின்றது இல்லாம ஓப்பன் காம்படிஷன்லயே டாப்ல வந்து பதவிகளுக்கு வருவது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். காலங்காலமா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவங்க இன்னைக்கு ஓப்பன் காம்படிஷன்ல இருக்கவங்களோட போட்டி போட்டு அவங்கள டாப் மார்க் வாங்கி மேல வராங்க அப்படின்னா இதை நம்ம பாராட்ட வேண்டும் இல்லையா? இப்ப சொல்லுங்க, அவங்க வந்து ஓப்பன் காம்படிஷன்ல கோட்டா அந்த சீட்ஸ் இல்லாம அவங்க வந்து பதவிக்கு வரும்போது அதை எப்படி நீங்க இந்த கோட்டா இத்தனை பர்சன்ட் சீட் அப்படின்றதுல கணக்கு சேர்க்க முடியும்? இங்க பாத்தீங்கன்னா தெரியும், உதாரணத்துக்கு எம்பிபிஎஸ்ல வந்து கோட்டா சீட்ஸ் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னு, ஓசி சீட்ஸ் ஐநூத்தி எழுபத்தி மூணு, ரெண்டும் சேர்த்து பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ அந்த ஓசியில வருது அவங்க திறமையில வந்திருக்காங்க, அது வந்து கோட்டா இடங்கள் கிடையாது. அப்ப அதை கழிச்சிட்டு பார்த்தோம்னு சொன்னா பதினோரு புள்ளி நாலு நாலு பர்சன்ட் தான் வருகின்றது. அதே பிஜி மெடிக்கல்னு போகும்போது அது ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமாக குறைந்து விடுகின்றது. இப்ப இந்த டேபிள பாருங்க, எக்ஸப்ட் மூணே மூணு, அதாவது எம்பிபிஎஸ், அடுத்தது வந்து வெட்டினரி காலேஜஸ், அடுத்தது டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, இந்த மூன்றை தவிர மீதி எல்லா அட்மிஷன்லையுமே இந்த வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்டு ரத்தான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கு இல்லையா, அதை விட குறைந்த இடங்களில் தான் அவர்களுக்கு அட்மிஷன் கிடைத்திருக்கின்றது. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அதான் சொல்றேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா அப்படின்றது எந்த அளவுக்கு நாம அனலைஸ் பண்றோம் அதை பொறுத்து இருக்கின்றது. இப்போ இந்த செய்தியை பாருங்க. இது வந்து பொன் பாண்டியன் அவர்கள், நிர்வாகி, கொண்டையன் கோட்டை மறவர் சங்கம். இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த எம்பிசிக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டுல வந்து வன்னியர்களுக்கு மட்டும்தான் வந்து அதிகம் பயனடைகிறது அப்படின்றது இதுல பார்த்தோம். இப்போ இந்த இருபது சதவீதம் நீங்க வந்து வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்க, ஆனா அந்த எம்பிசிக்கான இருபது சதவீதம் அப்படியே தொடர வேண்டும் அப்படின்றது இவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஒரு சின்ன ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் நான் சொல்றேன். Let us say இப்போ நீங்க வந்து caste census எடுத்துட்டீங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதியிலையும் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க மக்கள் தொகையிலன்றது தெரியும். அதே மாதிரி அரசு பணிகள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது தெரியும். Let us say ஒரு கம்யூனிட்டி, இதை வந்து கம்யூனிட்டி ஏ அப்படின்னு வச்சுக்கலாமே. இவங்க வந்து பாப்புலேஷன்ல ஒரு பத்து சதவீதம் இருக்கின்றார்கள். ஆனா அரசு வேலைகள்ல பதினைந்து சதவீதம் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த ஐந்து சதவீதம் எக்ஸ்ட்ரா அப்படின்றது வேற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த பதவிக்கு வரல, அவங்களுக்கு அங்க ஷார்ட் ஆக போகுது. கரெக்டா? இப்ப என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து பத்து பர்சன்ட் தான் இருக்கீங்க பாப்புலேஷன், ஆனா அரசு வேலையில பதினஞ்சு பர்சன்ட் இருக்கீங்க. அதனால அது மறுபடியும் பத்து பர்சன்டா குறையிற வரைக்கும் இனிமே உங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்ல இடம் கிடையாது, இல்லைன்னா நீங்க ஓப்பன் காம்படிஷன்ல தான் கம்பீட் பண்ணணும், இந்த கோட்டால வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அஞ்சு பர்சன்ட் அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்கிட போறீங்களா? இதுல ஐயா ராமதாஸ் கேட்டிருக்காரு, எம்பிசி பிரிவு உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து டேட்டா வேணும் அப்படின்னு. சரி, அப்போ இன்னொரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்லலாம், நீங்க எம்பிசின்னு சொல்றீங்க, ஆஹ் அப்போ நாங்க எம்பிசில இல்ல, இந்த மாதிரி வெறும் பிசில இருக்கோம், நீங்க என்ன பண்ணுங்க, பிசி வந்து ரொம்ப வருஷமா இருக்குல்ல, அதனால சரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து டேட்டா எடுங்க அப்படின்னு கேட்டா எங்க போய் எடுப்பாங்க? இல்ல இன்னும் சிலர் வந்து இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அப்படின்றது இன்னும் முன்னாடி காலத்துல இருந்து இருக்குங்க. அப்போ அவங்க வந்து எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எடுங்கன்னு கேட்டா எங்க இருந்து போய் டேட்டா எடுப்பீங்க? இந்த டேட்டா வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா நம்ம கேள்வி கேட்கணும் rahul gandhi அவர்கள். அதனால caste census அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமே தவிர இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது தெரிஞ்சா மட்டும்தான் இது எந்த விதமான பிரச்சனைகளை உருவாக்க போகின்றது நமக்கு புரியும். சரி, இத்தனை வருஷமா அவங்க ஆட்சியில இருந்தாங்க, அப்பெல்லாம் வந்து caste census அப்படின்றத பத்தி யோசிக்கவே இல்லை. சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நேரு அவர்கள் வந்து ரிசர்வேஷனே வந்து கூடாது அப்படின்லாம் கடிதம் எழுதியிருக்காருன்னது ஆதாரங்களோட பாஜக சுட்டி காமிச்சிருக்காங்க. இன்னி வரைக்கும் காங்கிரஸ் தரப்பிலிருந்து வாயே திறக்கல. இது என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு எல்லாத்துக்கும் கருத்து சொல்லி நிற்கிற ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து அது பொய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், இல்லைன்னா நேரு அவர்களது கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா அது சொல்லட்டும், வாயை திறக்க மாட்டேன். அட்லீஸ்ட் பத்திரிகையாளர்களாவது, பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் எங்க பதில் சொல்வார்? அவரு rahul gandhi அவர்கள் பக்கத்துல உட்காந்தீங்கன்னா அவர்கள பதில் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாரு. நீங்க ட்வீட்ல போயிட்டு கேட்டாலும் அவர் அதெல்லாம் வந்து பதிலே சொல்ல மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இத்தனை வருடங்களாக அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப caste census சொல்றாரு. சரிங்க, நீங்க caste census எடுங்க, எப்படி ஒன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, நான் கேள்வி கேட்கல. ஆனால் அரசு வேலைகளில் மட்டுமா? கட்சின்றது என்ன? அது வந்து தனியாரா இல்ல அரசு சார்ந்த நிறுவனமா? கட்சி தாங்க ஆட்சியே, ஆட்சி தாங்க கட்சியே. ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? அப்போ நீங்க அரசியல் கட்சி, நீங்க ஏன் இந்த ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒவ்வொரு கட்சியிலையும் பாப்புலேஷனுக்கு ஏத்த மாதிரி இந்த caste census எடுத்துட்டீங்கல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி உங்க கட்சியில நீங்க நிர்வாகிகள் போஸ்ட கொடுப்பீங்களா? நீங்க இப்ப இந்த ஓபிசி சென்சஸை விடுங்க, அதுல என்னென்ன சமூகம் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றது இப்ப தரவுகள் இல்லை. எஸ்சி எஸ்டி பிரிவினர் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளவு இருக்காங்க அப்படின்றது டேட்டா அரசாங்கத்துக்கிட்ட இருக்கின்றது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் தமிழகமே எடுத்துக்காங்க, இத்தனை பர்சன்டேஜ் எஸ்சி எஸ்டி பிரிவினர் இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு கட்சியும் நிர்வாக பதவிகளை கொடுக்க வேண்டும். எந்த கட்சியாவது ஒத்து வருவாங்களா? Charity must begin at home. முதல்ல அடுத்தவங்களுக்கு ப்ரீச் பண்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எத்தனை கட்சியில கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க? உடனே இவங்க சோகா என்ன சொல்லுவாங்க, அதை பாருங்க ஓபிசிக்கள் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்வாங்க. எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷனை கொடுக்குறீங்களா? அதான கேள்வி. தமிழகத்துல இன்னி வரைக்கும் நான் இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வரேன். அந்த தனித்தொகுதிகள் இருக்கு இல்லையா, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கானது, இதுல அதிக அளவு ஜெயிக்கின்ற கட்சி இல்ல கூட்டணி இவங்க தான் ஆட்சிக்கு வராங்க. ஆனா அதே பர்சன்டேஜ்ல அவர்களுக்கு மந்திரி பதவிகள் கொடுக்கப்படுகின்றதா? எந்த ஒரு கட்சியாவது, நாங்க தான் சமூக நீதினு பேசிட்டு இருக்காங்கல்ல, திமுகவா இருக்கட்டும், இல்ல நாங்களும் சமூக நீதி அப்படின்னு சொல்லிக்கிற அதிமுகவா இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியிலையுமே எஸ்சி எஸ்டி பிரிவினர், இந்த மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு டவுன் the line பத்தொன்பது பர்சன்ட் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கீங்களா? யாராவது பதில் சொல்லுவாங்களா? அது எப்படிங்க அங்க வேணும் இங்க வேணும் அப்படின்னு எல்லா இடத்துலயும் கை காமிக்கிறீங்க, ஆனா எங்க கட்சியில நாங்க அதை கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இது என்ன விதமான நியாயம் சொல்லுங்க? அடுத்தது, தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கு. சரி, ரைட். இப்போ அரசு துறையில வேணா நீங்க சட்டம் போடணுங்க. ஓபிசிக்கு எவ்வளோ, அதுல வந்து எம்பிசி பிசிக்கு எவ்வளோ, எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ இப்படின்றதெல்லாம் கொண்டு வரணும். இதையே இன்க்ரீஸ் பண்ணா யாராவது கோர்ட்டுக்கு போவாங்க, பீகார் மாதிரி அதை தடை கொடுப்பாங்க, இவ்வளவு சிக்கல்லாம் இருக்கின்றது. தனியார் நிறுவனங்கள் நீங்க சட்டம் போடணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்க போடுறதுதான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இதே இந்த சமூக நீதி பேசுறாங்களே திமுக, இவங்க நடத்துகின்ற நிறுவனங்கள் எத்தனையோ இருக்குது இல்ல, அதுல எல்லாம் இவங்க வந்து அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமே. அட்லீஸ்ட் ஒரு வெள்ளை அறிக்கை, இதை பாருங்க, இந்த திமுகவை சார்ந்தவர்கள் இவ்வளவு நிறுவனங்கள் நடத்துகின்றனர். அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் எவ்வளவு நிறுவனம் நடத்துறாரு, டிஸ்டிலரி எல்லாம் கூட இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதுல வந்து இந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களா? முதல்ல இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினர் அவர்களுக்கு வந்து இத்தனை பர்சன்ட் நாங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா? தொலைக்காட்சி சேனல்கள் அதுவும் பிரைவேட்டா தானே ஓடி நிற்குது. நீங்க யாரும் வந்து சட்டம் வேணும்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அங்கேயும் வந்து இந்த இடஒதுக்கீடை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இந்த சினிமா துறை எடுத்துக்க, அதுலயும் நீங்க கொண்டு வாங்க. இதுல வந்து சமூக நீதி பேசுறவங்க எத்தனை திரைப்படம் நிறுவனம் வச்சிருக்காங்க, அவங்க எத்தனை படம் தயாரிக்கிறாங்க, ஏன் அதுல எல்லாம் வந்து சமூக நீதி இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்களா? கதையில மட்டும் சமூக நீதி அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்க வந்து அந்த பதவி கொடுக்குறோம் இந்த பதவி கொடுக்குறோம் அப்படின்னு சினிமால பதவி கொடுத்ததையே பெரிய சாதனையா சொல்லிக்கிறது தான் சமூக நீதியா? டைரக்டர்கள் நாங்க ஒரு பத்து படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல ரெண்டு படம் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் டைரக்டரா போட்டு எடுப்போம், மீதி மூணு படம் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பண்ணிட்டு போவாங்களேன். அதே மாதிரி ஹீரோ அப்படின்னா பத்து படத்துல வந்து இந்த ரெண்டு படத்துல வந்து இந்த சமுதாயம், மூணு படத்துல அந்த சமுதாயம், மூணு ரெண்டு படத்துல இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இப்படி நாங்க சமூக நீதியை திரைத்துறையிலையும் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்ல போனா இதுல தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கே வந்து இவங்க சான்ஸ் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க, வெளிமாநிலத்திலிருந்து இறக்குமதி பண்றாங்க. என்னங்க தமிழர் தமிழர் அப்படின்னு சொல்லின்னு ஏன் தமிழ்நாட்டுல வந்து ஹீரோயினே கிடையாது அவங்களுக்கு? ஏன் கேரளால இருந்தும் ஆந்திரால இருந்தும் உலக நம்ம பாம்பேல இருந்தெல்லாம் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம். வில்லன்கள், நீங்க ஹீரோயினை விடுங்க, வில்லன்களே நம்ம வந்து வெளிமாநிலத்திலிருந்து இறக்குமதி பண்ணிருக்கிறோம். எதுக்காகங்க இதெல்லாம்? நம்ம மாநிலம் நம்ம உரிமையை ஏன் விட்டு கொடுக்கணும்? கேட்டா கலைக்கு மொழி கிடையாது. யார் சொன்னது? இவங்களா சொல்லிக்க வேண்டியது. கலைக்கு மொழி கிடையாது அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு கேரக்டரும் அப்போ பாம்பேல இருந்து ஒரு ஹீரோயின் வராங்கன்னா அவங்கள ஹிந்திலேயே பேச வைங்க, சார் மொழி கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இல்ல டெக்னிக்கலா பார்க்கணும்னா அவங்கள பேசவே விடாதீங்க, மொழியே கிடையாது சார், கலை கலை சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன். இதையும் நாம இத்தனை காலமா முட்டாள்தனமா மாங்கு மாங்குன்னு மண்டி அடின்னு கேட்டு இருந்துக்கிறோம். இன்றைக்கு வந்து திமுக நிர்வாகிகள் பல பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நீங்க கேட்டுக்கிறீங்க, ஆனா வந்து அதுக்கு மேலேயே வந்து வன்னிய சமுதாயத்தினர் இந்த பயன்களை அடைந்துள்ளனர் அப்படின்னு.
இப்போ இது வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு பதில் கொடுத்த மாதிரி ஆயிரும். ஆனா அந்த இருபது சதவிகிதம் எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரியில வராங்க இல்லையா, அதுல மத்தவங்க எல்லாம் இப்ப என்ன யோசிப்பாங்க? சொல்ல போனா ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்ற போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது அவர்கள் முன்வைத்த கோரிக்கை மாநிலத்துல இருபது மத்தியில ரெண்டு அப்படின்றது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். caste census அப்படின்னு எடுத்து இந்த மாதிரி என்னென்ன பாப்புலேஷன் பர்சன்டேஜோ அதுக்கேற்ற மாதிரி இடஒதுக்கீடு அப்படின்னு நீங்க போயிட்டீங்கன்னா, அன்னைக்கு ஐயா அவர்கள் கேட்ட மாதிரியே இங்க இருபது அங்க ரெண்டு பர்சன்ட். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, ஓபிசி அப்படின்னும் போது இருபத்தி ஏழு பர்சன்ட் இடம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகின்றது. ஆனா ரெண்டுன்னு நீங்க சுருக்கிட்டீங்கன்னா சரி, இதே தமிழகத்திலேயே ஒரு சதவீதம் இல்ல அரை சதவீதம் இப்படி இருக்கக்கூடிய ஜாதிகள் அதை சார்ந்தவர் மக்களும் இருப்பார்கள். இங்கேயே வந்து அரை சதவீதம்னு சொல்லும்போது நேஷனல் லெவல்ல அவங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் வரும் சொல்லுங்க? பீகார்ல இதுதான் இப்ப அந்த சிக்கலே. கர்நாடகத்துல இன்னும் அது மேல நடவடிக்கை எடுக்காம இருப்பதற்கு காரணமே இதுதான். அங்க ஒரு சில கம்யூனிட்டி என்ன சொல்றாங்க, ஆஹ் இதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், நீங்க வந்து எங்க சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நல்ல ஒரு முன்னேறி இருக்கிறதா அந்த சர்வே சொல்றதா நாங்க கேள்விப்பட்டோம், நாங்க அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறது? பீகார்லயே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பர்சன்டேஜ் பாப்புலேஷன்ல கம்மியா இருக்குது, ஆனா அரசு பணிகள்ல அவங்க எங்க பார்த்தாலும் நிறைய இருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை உருவாகி கொண்டிருக்கின்றது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமா இருபத்தி ஏழு பர்சன்ட் வாங்குறத நீங்க ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் அப்படின்னு வாங்கிட்டு போங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை, போட்டி, பொறாமை, மக்கள் யாரும் ஒன்னா இருக்கக்கூடாது. இப்படின்றதுதான் அண்ணன் rahul gandhi அவர்கள் caste census அப்படின்னு சொல்றதோட ஒரே நோக்கம். நாடு நாசமா போனாலும் பரவாயில்ல, நான் பதவிக்கு வர வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா, இது மட்டும்தான் rahul gandhi அவர்களுடைய அரசியலாக இருக்கின்றது. இதை நாம புரிஞ்சுக்கினா மட்டும்தான் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது உருப்படுவோம். அப்படி இல்லாம அவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம யோசிக்காம தலையாட்டி கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா அவர் பதவிக்கு வந்துருவாரு. ஆனா நாம இருக்கிறது எல்லாத்தையும் இழந்து விட்டு நடுத்தருவில் நிற்க வேண்டியிருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.